கணவன் மனைவி இருவரும் எப்படி உண்மையானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி பேசணும். ஃபோனில் இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து நம்ம இப்போ ஃபோனில் அடிக்கடி பேசிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா, அதாவது அடிக்கடி பேசணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிக்கடி பக்கத்தில் இருக்கணும். ஆனால் இப்போ அப்படி இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு அதற்கான வாய்ப்பு ஃபோனில் இருக்குது. ஃபோனில் அடிக்கடி பேசணும். அப்போ தான் அவங்க வந்து நெருக்கமாக இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க பாசமாக இருக்காங்க, அவங்க உண்மையாக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த பேசுகிற நேரம் குறைஞ்சிருச்சுனாலே இடைவெளி விழுந்துருச்சுன்னு அர்த்தம். அவங்க அன்பு வந்து எந்த அளவுக்கு இடைவெளி நிறைஞ்சதுன்னா, என்றைக்கா வாரத்தில் ஒரு நாள் தான் பேசுவார் என் வீட்டுக்காரர், ஃபோனில் பேசுவார், என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கார், வாரத்தில் ஒரு வாட்டி பேசுவார் அப்படின்னா ரொம்பவும் இடைவெளி, ஒரு வார இடைவெளி. இல்லை டெய்லி 2 நாளைக்கு ஒரு வாட்டி பேசுவார் அப்படின்னா அதுவும் ஒரு இடைவெளி தான். டெய்லி பேசுவார், அடிக்கடி பேசுவார், வேலை முடிஞ்சு வந்தால் பேசிகிட்டே அடிக்கடி பேசிகிட்டே இருப்பார் அப்படின்னா அப்போ அதுதான் வந்து ரொம்ப நம்பிக்கையான உறவு. சும்மா ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் பேசுகிறோம் அப்படின்னா அந்த ஒரு வாரத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வேறு வேறு ஊர்களில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவியும் வேறு வேறு ஊர்களில் இருக்கிறார்கள் அப்படின்னா அப்போ வந்து அடிக்கடி ஃபோனில் பேசிக்கணும். அதுதான் நம்பிக்கையான உறவு. பக்கத்துலேயே இருக்கணும், அப்போ தான் நம்பிக்கை ஏற்படும். உண்மையிலே சொல்லப்போனால் பக்கத்துலேயே இருக்கணும். பக்கத்துலேயே எப்போதும் இருக்க முடியாது, ஆனால் தவிர வாய்ப்பு கிடைக்க போதெல்லாம் பக்கத்துலேயே இருக்கணும். தகுந்த காரணம் இல்லாமல் விலக்க அவங்களுக்குள்ள ஒரு இடைவெளி வரவே கூடாது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் இருந்தால் மட்டும்தான் அவர்களிடையே இடைவெளி ஏற்பட வேண்டும். ஏதோ ஒரு விஷயமா வெளியில் போயிருப்பார் கணவன், மனைவி இல்லை மனைவி ஏதோ ஒரு விஷயமா அவங்க தோழியை பார்க்குறதுக்காக வெளியில் போயிருப்பாங்க. அதனால அவங்க இப்போ பிரிஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து அவங்க போயிட்டு வந்துடுவாங்க. வந்தால் அப்புறம் ஜோடி பறவைகள் போல் ஆண்களும் பெண்களும் ஜோடி பறவை போல் இருக்கணும், ஜோடியாகவே இருக்கணும். அந்த கணவன் மனைவியும் ஜோடியாகவே வாழணும். அப்போ தான் அந்த நம்பிக்கை வரும். சும்மா வந்து பேசிக்கிறதுலாம் ரொம்ப குறைவாக, அப்புறம் வந்து சேர்ந்து போகிறது அதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குன்னா அவங்களுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மை இல்லை, பாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் அது அர்த்தம். நம்பிக்கையை ஏற்படுத்த சுதந்திரமாக வாழ விரும்புகிற ஒரு பெண்ணிற்கு நம்பிக்கை, ஒரு பெண்ணிற்கோ ஆணிற்கோ நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டுமென்றால் வேறு எப்படி ஏற்படுத்த முடியும்? சுதந்திரமாக வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்பிக்கை ஏற்படுத்தினா எப்பவும் பக்கத்துலேயே இருக்கணும். ஒரு ஜோடியாகவே அவங்க வாழணும். ஜோடியாகவே எங்கே போனாலும் போகணும் வரணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். நம்பிக்கையானவராக இருக்க முடியும், உண்மையானவராக இருக்க முடியும். ரொம்ப பாசம் உள்ள ஒருத்தர் வந்து ஒரு மனைவி தனது கணவன் தனது பக்கத்திலே இருக்கணும். அது மாதிரி ரொம்ப பாசத்தை எதிர்பார்க்குற ஒரு ஆண் வந்து தனது மனைவி எப்பவும் தான் பக்கத்திலே இருக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்கணும். அது அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து திருப்தி அடைவாங்க. இல்லை எங்கே வேணாலும் போயிட்டு வா, நான் உன் மேலே நம்பிக்கையாக இருக்கேன், அப்படி ஒரு நம்பிக்கை வந்து கண்மூடித்தனமான நம்பிக்கை. நீ இல்லை என்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, சுதந்திரமாக நீ எங்கே வேணாலும் போ, நானும் எங்கே வேணாலும் போகிறேன் ஆனால் நாம் ரெண்டு பேரும் உண்மையாக தான் இருப்போம் அப்படின்னா அது ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை தான். அப்படி ஒரு நம்பிக்கை வந்து சரியான நம்பிக்கை கிடையாது. அப்படி ஒரு நம்பிக்கை வந்து சரியான நம்பிக்கை கிடையாது. அதாவது எப்போ தெரிய நம்பிக்கைங்கிறது எப்படி வரும் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும், அப்போ தான் நம்பிக்கை வரும். ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் நம்பிக்கை என்பது எப்படி ஏற்படும் என்றால் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும், அப்போ தான் நம்பிக்கை வரும். அதுதான் உண்மையான நம்பிக்கை. அடிக்கடி பேசிக்கணும், அதுக்காக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். இப்போ வந்து இப்போது உள்ள வாழ்க்கையில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பு பெரும்பாலானவர்களுக்கு கிடையாது. வேலை நிமித்தமாக மனைவி ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க, கணவன் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க. அதாவது கணவன் வெளியூரில் உள்ள வேலையை பார்ப்பான். அப்போ அப்படி இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடிக்கடி ஃபோன்லேயாவது பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த நம்பிக்கைங்கிறது ஏற்படும். சும்மா வந்து நான் பேசணுங்கிற அவசியமே இல்லை, ஆனாலும் எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அது ஒரு வகையான நம்பிக்கையாக இருக்கலாம். இருந்தாலும் ஒரு சுதந்திரமாக வாழ விரும்புபவர்கள் எப்போவுமே ஒரு ஒரு இதுதான், இதை தவிர அதாவது உண்மையாக இருப்பதற்கு இதை தாண்டி ஒரு எல்லையே கிடையாது. இதுதான் உச்சகட்ட உண்மையாக இருப்பதற்கு பிறருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கான ஒரு உச்சகட்ட வழிமுறைன்னு ஒன்று இருக்குது. அது எதுனா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது, பக்கத்தில் பக்க ஜோடியாகவே வாழணும், அப்போ தான் நம்பிக்கை ஏற்படும். அதுதான் வந்து நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான ஒரு உயர்ந்த அணுகுமுறை. இதை தாண்டி வேறு ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான உயர்ந்த அணுகுமுறை எதுன்னா கடைசி அணுகுமுறை. மனுஷங்க கடைசியாக கடைபிடிக்க போகிற அணுகுமுறை, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கடைபிடிக்க போகிற ஒரு அணுகுமுறை எதுனா, அதாவது நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக, ஒரு கணவன் மனைவிக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக, ஒரு மனைவி கணவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக அவங்க பயன்படுத்த போகிற கடைசி வழிமுறையும் சரி, இறுதியான வழிமுறை, நிரந்தரமான வழிமுறை எதுனா ஜோடியாகவே இருக்கணும், ஜோடியாகவே சுற்றணும், ஜோடி பறவைகள் போல் சுற்றணும். அதுதான் அப்போ தான் நம்புவாங்க, அப்போ தான் நம்பிக்கை ஏற்படும். அதே நம்பிக்கைன்னா வேறு யாருடைய கள்ள தொடர்பு அப்படி மட்டும் கிடையாது, வேறு யாருடையும் கள்ள தொடர்பு வச்சிக்க கூடாது. அந்த நம்பிக்கையை எப்படி ஏற்படுத்தணும்னா, நீ எப்போ என் பக்கத்தில் இரு, அப்புறம் வந்து நீ என்ன உண்மையாக நேசிக்கிறியா, அப்போ நீ எப்போ என் பக்கத்துலேயே இரு, என் பக்கத்துலேயே இருக்க மாட்டேங்கிற, அப்போ நீ எப்படி என்ன உண்மையாக நேசிப்ப? உடலுறவு வச்சுக்கும் போது தான் என்கிட்ட வர்ற, அப்புறம் வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நீ போயிடுற, அப்போ உன் காரியத்தில் மட்டும் நீ கவனமாக இருக்க, அப்புறம் நீ போயிடுற, அப்படின்னா உன்னுடைய அன்பு உண்மையானது இல்லை அப்படின்னு இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட சந்தேகங்களெல்லாம் கடந்து இந்த சந்தேகங்கள் எதுவும் வராத மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படின்னா பக்கத்துலேயே இருக்கணும், ஜோடியாகவே சுற்றணும், அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும். ஜோடியாக இருந்தால் மட்டும் போதாது, அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்புவாங்க. நான் அப்படி ஒரு காலகட்டம் இனிமேல் வரப்போகுது. அப்படி இருந்தால் தான் மனுஷங்க மனுஷங்களை நம்புவாங்க. ஒரு கணவன் மனைவியை நம்புவான், மனைவி கணவனை நம்புவாங்க. ஜோடியாகவே சுற்றினா மட்டும்தான் இவனுடைய அன்பு உண்மையானது, இவன் என்னை உண்மையாக நேசிக்கிறான் அல்லது இவள் என்னை உண்மையாக நேசிக்கிறாள் என்பதை இனி வரும் காலங்களில் ஆண்களும் பெண்களும் எப்படி நம்புவார்கள் என்றால் பக்கத்திலே இருக்கணும், ஜோடியாகவே சுற்றினா மட்டும்தான் நம்புவாங்க.
மற்றவங்களும் நம்புவாங்க. இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே அன்பு செலுத்துகிறார்கள், அன்பாக இருக்கிறார்கள் என்பதை மற்றவங்களும் நம்பணும், மற்றவங்களுக்கும் நம்ப வைக்கணும். அப்புறம் சம்மந்தப்பட்ட அந்த கணவன் மனைவியும் நம்பணும். அப்படின்னா பக்கத்திலே இருக்கணும், ஜோடியாகவே சுற்றணும். ஜோடியாகவே சுற்றினா தான், ஜோடி பறவைகளாக வாழ்ந்தால்தான் இந்த உலகமும் நம்பும், நீங்களும் அவங்களும் சம்மந்தப்பட்டவங்களும் நம்புவாங்க. இவருடைய அன்பு உண்மையானது என்று, இவர்கள் நமக்கு நம்பிக்கையானவர்கள் என்று இந்த உலகமும் நம்பும், இந்த சம்மந்தப்பட்டவங்களும் நம்புவாங்க. இனிமேல் வர காலங்களில் 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஜோடி பறவைகளாக தான் சுற்றுவாங்க. ஒரு 16 வயசுல காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. 18 வயசில் கல்யாணம். 16 வயசுக்கு மேற்பட்ட உள்ள எல்லாருமே ஜோடியாக தான் சுற்றுவாங்க. அப்படி ஒரு காலம் ஜோடி. இப்போ ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன விவசாயம் ஒரு 3 மணி நேரம் தினமும் பண்ணுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வர போகிறாங்க. அப்புறம் அங்கே அவங்களுக்கு என்ன வேலை இருக்குது? சும்மா காதலிக்க வேண்டியதுதான், ஜாலியாக வாழ வேண்டியதுதான், அதுதான் அவங்களுக்கு வேலை. இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஜோடியாக சுற்றுறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. கணவனுக்கு ஒரு வேலை இருக்கும், அவங்களுக்கு ஒரு வேலை. இப்போ தினசரி 8 மணி நேரம் வேலை, இருட்டுனா தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் சோறுல படுத்து தூங்கணும், டிவி பார்க்கணும். இங்கே ஜோடியாக சுற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே வந்து பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, மின்சாரம் கிடையாது. அப்புறம் எளிதான வாழ்க்கை. அங்கே விவசாயம் மட்டும்தான், அதுவும் எளிதான விவசாயம் தான் பண்ணுவாங்க. அது பண்ணி முடிச்சிட்டா நிறைய நேரம் அவங்களுக்கு தாராளமாக சும்மா ஃப்ரீயாகவே கிடக்கும். அப்போது கணவன் மனைவி எப்போதும் பெரும்பாலும் ஜோடியாகவே சுற்றுவாங்க. ஜோடி பறவைகளாக தான் இந்த உலகம் முழுக்க பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியாக சுற்ற போகிறாங்க பாருங்கள். வயசு சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு இப்போ ஒரு 16 வயசுக்கு மேலே உள்ள அத்தனை பேரும் ஜோடி ஜோடியாக சுற்றுறதை நீங்கள் பார்க்கணுமா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 2040க்கு அப்புறம் பாருங்கள். 16 வயசுக்கு மேலே எல்லோரும் ஜோடி ஜோடியாக சுற்றிட்டு இருப்பாங்க. 60 வயசில், 70 வயசில், 70 வயசில், 80 வயசில் எல்லோரும் தாத்தாவும் பாட்டியுமா அப்பாவும் அம்மாவும் இப்படி வந்து 30 வயசில் 40 வயசில் எல்லோரும் ஜோடி ஜோடியாகவே சுற்றுவாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு உலகம்தான் இனிமேல் வரப்போகுது 2040க்கு அப்புறம்.